அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. என் தாயை விட, என் தந்தையை விட, நான் நேசிக்கும் யாவரையும் விட, என் தாயை விட, என் தந்தையை விட, நான் நேசிக்கும் யாரையும் விட, அக்கறையுள்ள தெய்வம் நீதானே,
கையை தட்டி.
என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. உங்க மேல ஆண்டவர் அக்கறையா இருக்கிறார்.
ஆமென்.
நல்ல ஆகாரத்தை கொடுத்து உங்களை போஷிக்கிறவரா இருக்கிறார். உங்களுடைய தேவைகளை அவர் சந்திக்கிறவராய் இருக்கிறார். மோசேயை கூடைக்குள்ளே பெற்ற தாயை விட்டபோது காத்தது உம் அக்கறை அல்லவா? மோசேயை கூடைக்குள்ளே பெற்ற தாயை விட்டபோது காத்தது உம் அக்கறை அல்லவா? தானியேலை கெபிக்குள்ளே காக்கவில்லையா? யோனாவை மீனுக்குள்ளே காக்கவில்லையா? தானியேலை கெபிக்குள்ளே காக்கவில்லையா? யோனாவை மீனுக்குள்ளே காக்கவில்லையா? எந்த நிலையிலும் என்னை காக்க அக்கறை உள்ளவரே, எந்த நிலையிலும் என்னை காக்க இயேசு வல்லவரே, எந்த நிலையிலும் என்னை உயர்த்த அக்கறை உள்ளவரே, எந்த நிலையிலும் என்னை உயர்த்த இயேசு வல்லவரே, அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. எந்த நிலையிலும் நம்மை காக்க அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். எந்த நிலையிலும் நம்மை உயர்த்த அவர் அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். சாரிபாத் விதவை வீட்டில் எண்ணெய் மாவு குறையாமல் காத்தது உம் அக்கறை அல்லவா? சாரிபாத் விதவை வீட்டில் எண்ணெய் மாவு குறையாமல் காத்ததுவும் அக்கறை அல்லவா? எலியாவை காகம் கொண்டு போஷிக்கவில்லையா? தண்ணீரை ரசமாக மாற்றவில்லையா? எலியாவை காகம் கொண்டு போஷிக்கவில்லையா? தண்ணீரை ரசமாக மாற்றவில்லையா? எந்த நிலையிலும் என்னை காக்க அக்கறை உள்ளவரே. எந்த நிலையிலும் என்னை காக்க இயேசு வல்லவரே. எந்த நிலையிலும் என்னை உயர்த்த அக்கறை உள்ளவரே. எந்த நிலையிலும் என்னை உயர்த்த இயேசு வல்லவரே. அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. சாரிபாத் விதவை வீட்டில் எண்ணெய் மாவு குறையாதபடி கர்த்தர் ஆசீர்வதித்தார். உங்களை என்னை ஆசீர்வதிக்கவே அவர் ஆயத்தமா இருக்கிறார்.
ஆமென்.
மறுதலித்த பேதுரு மனங்கசந்து அழுதபோது மீட்டதுவும் அக்கறை அல்லவா? மறுதலித்த பேதுரு மனங்கசந்து அழுதபோது மீட்டதுவும் அக்கறை அல்லவா? சபையை உடைத்த பவுலையோ சந்திக்கவில்லையா? கடைசி நேரம் கல்வனையும் மீட்கவில்லையா? சபையை உடைத்த பவுலையோ சந்திக்கவில்லையா? கடைசி நேரம் கல்வனையும் மீட்கவில்லையா? எந்த நிலையிலும் என்னை காக்க அக்கறை உள்ளவரே. எந்த நிலையிலும் என்னை காக்க இயேசு வல்லவரே. எந்த நிலையிலும் என்னை உயர்த்த அக்கறை உள்ளவரே. எந்த நிலையிலும் என்னை உயர்த்த இயேசு வல்லவரே. அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. என் தாயை விட, என் தந்தையை விட, நான் நேசிக்கும் யாரையும் விட. என் தாயை விட, என் தந்தையை விட, நான் நேசிக்கும் யாரையும் விட.
அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே.
அக்கறையுள்ள தெய்வம் நீதானே.
தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே,
எல்லாம் சேர்ந்து கையை தட்டி, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதான். எல்லாரும் வாயை திறந்து அக்கறையுள்ள தெய்வம் நீதானே,
அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே,
என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. இதை சொல்லிக்கிட்டே இருப்போம். அக்கறையுள்ள தெய்வம் நீதானே,
அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே,
என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. ஓ, அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. நீங்க யாரெல்லாம் சொல்றீங்களோ உங்க மேல அக்கறை எடுக்கிற தெய்வம், தெய்வம் அக்கறை உள்ளவராய் இருக்கிறார்.
அக்கறையுள்ள தெய்வம் நீதானே,
நம்ம மேல் அக்கறை உள்ளவராய் இருக்கிறபடியால் ஒரு பல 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 பல
என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே,
எனக்கென்று நமக்காக அக்கறை எடுத்து எல்லா விஷயங்களிலும் தேவன் அக்கறை உள்ளவராய் இருக்கிறபடியால்
அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, அக்கறையுள்ள தெய்வம் நீதானே,
என் மேல் அக்கறையாயிருக்கிறீர், என் பிள்ளைகள் மேல் அக்கறையாயிருக்கிறீர், என் குடும்பத்தின் மேல் அக்கறையாயிருக்கிறீர், என் உடல் சௌகரியத்தில் அக்கறையாயிருக்கிறீர், எனக்கு உணவு கொடுக்கிற அக்கறையாயிருக்கிறீர்.
தெய்வம் நீதானே, அக்கறையுள்ள தெய்வம் நீதானே,
என்னை அக்கறை எடுத்து என்னை நடத்த நீ வல்லவராயிருக்கிறீர்.
என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே,
என் எல்லா காரியங்களிலும் உடைய அக்கறை என் மேல் இருப்பதற்காய் நன்றி, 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 நன்றி.
தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே.
ஓடி வர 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 வர. இர வர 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 வர. ரி வர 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 வர. ரி வ த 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 த. ரி த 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 த. ரி த த த வர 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 வர. ஓரி விரி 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 விரி. இர வர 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 வர. கர்த்தர் மேல் அக்கறையாயிருக்கிறார். கர்த்தர் மேல் அக்கறையாயிருக்கிறார். அவர் அக்கறை இருக்க போய் தாங்க ஒரு மனுஷனை ஒரு மனுஷியை எழுப்பி மாதம் மாதம் நான் உனக்கு என்ன பண்றேன். அப்ப நம்ம மேல ஆண்டவர் அக்கறையா இருக்காரா இல்லையா? ஆண்டவர் நேரா வரமாட்டாராம். இல்லை இல்லையா சொல்லுங்க? ஆண்டவர் என்ன நேரா வரமாட்டாரு. நம்ம மேல அக்கறை எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி அண்ணன் மாதிரி, ஐயா மாதிரி, அம்மா மாதிரி, தூத்துக்குடியில இருந்து ஒரு ஆளை, என்ன செவந்திபுரத்துல இருந்து ஒரு ஆளை, அடையம்பெருங்குளத்துல இருந்து ஒரு ஆளை கர்த்தர் எழுப்பி தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். யார் மேல? என் மேல. சொல்லுங்க, நம்ம மேல, எங்க மேல, அதுவும் என் மேல. சொல்லுங்க, என் மேல. யாரெல்லாம் சொன்னா அவங்களுக்கு அக்கறையா இருப்பார் ஆண்டவர். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, சொல்லாதவங்க மேல நான் என்ன செய்ய முடியும்? அல்லேலூயா. இந்த அண்ணன் ஜெஸ்டின் அண்ணன் சொன்ன மாதிரிதான், எனக்கு மட்டும்தான் ஏன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் அப்போ அவங்களுக்கு அக்கறையா ஆண்டவர் இருக்காரு. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, அந்த ராஜலட்சுமி ரெட்டியார்பட்டியை சார்ந்த.